ஹாய் கேண்டிடேட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம 27th அக்டோபர் 2025 தினசரி நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். கேள்வி 1, ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் முதல் முறையாக அறிமுகம் செய்யப்பட்ட விளையாட்டு எது? விடை வந்து ஆப்ஷன் பி கபடி. கேள்வி 2, ஆசிய இளையோர் கபடி விளையாட்டில் தங்கம் வென்ற தமிழக ஆண்கள் பிரிவு வீரர் யார்? விடை வந்து ஆப்ஷன் சி அபினேஷ் மோகன் தாஸ். கேள்வி 3, ஆசிய இளையோர் கபடி விளையாட்டில் தங்கம் வென்ற தமிழக பெண்கள் பிரிவு வீராங்கனை யார்? விடை வந்து ஆப்ஷன் பி கார்த்திகா ரமேஷ். கேள்வி 4, ரஞ்சி கோப்பை கிரிக்கெட் தொடரில் நாகாலாந்துக்கு எதிரான ஆட்டத்தில் இரட்டை சதம் விளாசிய தமிழக வீரர் யார்? விடை வந்து ஆப்ஷன் பி பிரதோஷ் ரஞ்சன் பால். கேள்வி 5, மிஸ் ஹெரிட்டேஜ் இன்டர்நேஷனல் 2025 அழகி போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்ட ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த விவசாயி மகள் யார்? விடை வந்து ஆப்ஷன் சி ஜோதி மலர். உலகின் இயற்கை அதிசயங்களில் ஒன்றான பெரிட்டோ மொரேனோ பனிப்பாறை எங்கு அமைந்துள்ளது? விடை வந்து ஆப்ஷன் சி அர்ஜென்டினா. கேள்வி 7, சூரசம்ஹாரத்தை முன்னிட்டு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டம் எது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தூத்துக்குடி. இந்தியாவில் மதக்கலவரங்கள் மோதல்கள் நிகழாமல் தடுக்கும் வகையில் தமிழக காவல்துறையில் சிறப்பு பிரிவு எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? விடை வந்து ஆப்ஷன் சி 1998. கேள்வி 9, அக்டோபர் 31 2025 யாருடைய 150வது பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது? விடை வந்து ஆப்ஷன் பி சர்தார் வல்லபாய் பட்டேல். கேள்வி 10, பிரதமர் மோடி மான் கி பாத் நிகழ்ச்சியில் சூரிய கடவுளுக்கு மரியாதை செலுத்தும் எந்த பண்டிகை குறித்து பாராட்டினார்? விடை வந்து ஆப்ஷன் பி சாத் பூசை. கேள்வி 11, வரலாறு நேர்கோட்டில் பயணிப்பது இல்லை, வளர்ச்சி வீழ்ச்சியை கொண்டு வரும் என்று வரலாறு குறித்து பார்வை முன்வைத்தவர் யார்? விடை வந்து ஆப்ஷன் சி விகோ. கேள்வி 12, விகோவின் தலை சிறந்த படைப்பாக அறியப்படும் நூல் எது? ஆப்ஷன் சி நவீன அறிவியல், the new science. கேள்வி 13, மத்திய அரசின் இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி ஆசிரியர் பணியில் சேர்வதற்கு தகுதியான தேர்வு எது? விடை வந்து option B CTET, Central Teacher Eligibility Test.
கேள்வி 14, பிரதமரின் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிதி உதவி எவ்வளவு? பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அர்பன் மூலமாக எவ்வளவு நிதி வந்து வழங்கப்படுகிறது கேட்குறாங்க. ஆப்ஷன் சி 2.5, அதாவது 2.5 லட்சம். உங்களுக்கு வந்து பிரதமரின் கிராமின் ஆவாஸ் யோஜனாவோட எவ்வளோ நிதி வழங்குறாங்கன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நிதி முறைகேடுகள் தொடர்பான புகார்களை பதிவு செய்ய இந்திய ரிசர்வ் வங்கி அறிமுகப்படுத்தியுள்ள போர்ட்டலின் பெயர் என்ன? விடை வந்து ஆப்ஷன் பி சாச்சத். கேள்வி 16, இணைய வழி மோசடிகள் குறித்து பொதுமக்கள் புகார் தெரிவிக்க வேண்டிய கட்டணமில்லா தொலைபேசி எண் எது? விடை வந்து option C 1930. Miss heritage international 2025 அழகி போட்டி எங்கு நடக்கிறது? விடை வந்து ஆப்ஷன் பி தாய்லாந்து. கேள்வி 18, இந்தியா வளர்ந்த நாடாக மாறும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள ஆண்டு எது? விடை வந்து ஆப்ஷன் சி 2047. கேள்வி 19, ஆசியான் அமைப்பின் தொலைநோக்கு திட்டங்கள் நிறைவேறும் இலக்கு ஆண்டு எது? விடை வந்து ஆப்ஷன் பி 2045. நன்றி கேண்டிடேட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தெரிஞ்சதுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணிக்கங்க. Thank you.